THEAN VALLI channel சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கண்மையை பற்றி சின்ன ஒரு பதிவு பார்க்கலாம். நீங்கள் வந்து கடையிலேயே வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, அல்லது வீட்டில் தயாரித்து கூட யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அது வந்து அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு மாற்று ஏற்பாடு. அது குழந்தைகளுக்கான பதிவு. இது குழந்தைகளுக்கு வந்து கந்திஷ்டிக்கு வைக்கிறவங்களா இருந்ததுன்னா கருவேலம் பொட்டுன்னு ஒன்று இருக்குங்க. அதை நீங்கள் செஞ்சு வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா கந்திஷ்டிக்கும் நல்லது, ஸ்கின் அலர்ஜியும் வராது. கண்மை மாதிரி திக்காக வராதுங்க. இருந்தாலும் கொஞ்சம் கலர் வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே அது வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இப்போ வந்து சீசன் இல்லைங்க அந்த கருவேலங்காய் உங்களுக்கு வந்து காமிக்கிறதுக்கு. சீசன் வரும்போது அந்த காயை பொறித்து உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மரத்தையும் அடையாளம் காமிக்கிறோம். கருவேலம் பொட்டு எப்படி செய்கிறதுங்கன்னா, கருவேலங்காய் நல்லா முத்தின காய் எடுத்து நல்லா மோரில் வந்து நல்லா இடித்து அதை ஒரு வெள்ளை துணியில் சாறு பிழிஞ்சு ஒரு தொட்டாங்குச்சியில் வந்து ஊற்றி திக்கான மோரில் வந்து நீங்கள் இடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மோரை வந்து காயோடு சேர்த்து இடிக்கும்போது, இல்லாட்டி மிக்சியில் அரைச்சி வடிச்சுக்கிட்டாலுமே நல்லா ஒரு திக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தொட்டாங்குச்சியில் அதுக்குள்ளே ஒரு இரும்பு, அந்த காலத்தில் வந்து லாடம் மாட்டுக்கு கட்டுற லாடத்தை போட்டு வைப்பாங்க. அல்லது நீங்கள் ஒரு இரும்பு, பல இரும்பு வந்து அந்த நீங்கள் ஊற்றி வச்சுருக்கிற அந்த மோருக்குள்ளேயே போட்டு வச்சிங்கன்னா அது அப்படியே இருக்க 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 அதெல்லாம் காஞ்சு நிழல்லே வச்சிடலாம். நல்லா காஞ்சு அந்த தொட்டாங்குச்சி பூரா கருப்பாக பிடிச்சிக்கு அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியில் தொட்டு தேய்ச்சி தேய்ச்சி அந்த கையில் எடுத்து அந்த குழந்தைகளுக்கு கந்திஷ்டிக்காக வச்சுக்கலாம். இதில் வந்து 3 ரகம் இருக்குதுங்க. ஒன்று சீமக்கருவேலன்னு, அதை போடக்கூடாதுங்க, சீமக்கருவேலம் வேண்டாம். அடுத்தது வேளாங்காயின்னு ஒன்று இருக்குது, காடுகளில் வந்து ஆடு மாடுகள்லாம் சாப்பிடுறது, அதுவும் போடக்கூடாது. அப்புறம் அடுத்தது கருவேலங்காயினே ஒன்று இருக்குங்க, அதுதான் இந்த பொட்டுக்கு யூஸ் பண்ணுறது. இந்த பொட்டு யூஸ் பண்ணுற கருவேல மரத்து பட்டை வந்துங்க, அதை செதுக்கிட்டு வந்து தண்ணியில் வந்து கஷாயம் மாதிரி வச்சு வாய் கொப்பளிச்சோம்னா இது துவர்ப்பு அதிகம். வாய் கொப்பளிச்சுட்டு இருந்தோம்னா பல் வலி வந்து கொஞ்சம் நல்லா போகும், பல் வலி வராமையும் தாங்கு. அதோட வந்தவங்களுக்கும் கொஞ்சம் மாதிரியாக இருக்குது. கருவேல மரத்தோட காய் வந்து பொட்டு தயாரிக்கவும் அந்த பட்டை வந்து பல்வலி நீங்கவும் கண்டிப்பாக வந்து இது உதவும். பெரியவங்க வந்து கடையில் வாங்கி கண்மையை யூஸ் பண்ணாலும் சேர்ந்துக்குச்சுனாலும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அல்லது வீட்டில் செஞ்ச கண்மையை நீங்கள் யூஸ் பண்ணாலும் அது நம்ம பதிவிலே கூட ஒன்று கண்மை போட்டது இருக்குதுங்க. அதை யூஸ் பண்ணால் ஒத்து வருதுன்னா அதை செஞ்சுக்குங்க. இது கார்பன் கண்டென்ட் இருக்குதுங்கள, அதனால் குழந்தைகளுக்கு கூடுமான வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. அதனால் இயற்கையாக வந்து கருவேலம் பொட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ரேடியேஷன் இப்போ முகத்துக்கே அதிகமாகிடுச்சுங்கள்ல, செல்லெல்லாம் அதிகமாக பார்க்குறது, எந்த வகையில் பார்த்தாலும் இப்போ ரேடியேஷன் தான் அதிகங்க. அதனால் வந்து இயற்கையை வந்து நம்மளுக்கு கிடைச்சதை இயற்கையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.